வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். சற்று முன்பு திமுகவின் தலைவராகவும் தமிழகத்திற்கு முதல்வராகவும் திகழ்ந்து கொண்டு வந்திருந்த முதல்வர் ஸ்டாலினுடைய சோலி முடிந்தது. அமலாக்கத்துறை அதிரடியாக சோதனை மேற்கொண்டு வந்துட்டுருக்காங்க. இதனால் முதல்வர் ஸ்டாலினோட கதையே முடிய போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் இதை பற்றின முழுமையான தகவல் தான் இந்த ஒரு வீடியோவில் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். திமுக ஸ்டாலின், அதாவது திமுகவின் தலைவரான முதல்வர் ஸ்டாலினுக்கு என்ன ஆச்சு, அவர் என்ன சர்ச்சையில் சிக்கி கொண்டிருக்கிறார், அதை பற்றின தகவல் எல்லாமே பார்க்கலாம். அதற்கு முன்பு நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கி என்ன அரசியல் நியூஸ், இன்றைக்கி என்ன அரசியல் அப்டேட்டுன்றதை தெளி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம், துல்லிய துல்லியமாகவும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான அதிர்ச்சிகரமான ஒரு திமுகவிற்கு ஒரு த ஒரு சோகமான செய்தி அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, திமுகவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு ரெண்டு மூணு மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா பல்வேறு அமைச்சர்கள் வந்து சொத்து இப்போ வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்ப்பு வழக்கிலையும் தவறான முறையில் பண பரிவர்த்தனை செய்ததுனாலையும் பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கிட்டு வந்துட்டுருக்காங்க திமுகவோட அமைச்சர்கள். அடுத்து அந்த வரிசையில் வந்து தற்போது முதல்வர் ஸ்டாலின் வந்து சிக்கியிருக்கிறார். அவர் என்ன சர்ச்சையில் சிக்கியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஐந்தாயிரம் கோடி மோசடி, அதாவது ஐந்தாயிரம் கோடி கருப்பு பணம் வைத்திருந்த குற்றத்திற்காக அமலாக்கத்துறையினரால் கைது செய்யப்பட்டு வீட்டோட கைது செஞ்சு வச்சுருக்காங்க. இது வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா திமுகவில் வந்து பெரும் கலவரம் வெடிச்சிருக்கு. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா பேரதிர்ச்சியில் முதல்வர் ஸ்டாலின். அது மட்டும் இல்லாமல் இந்த தகவல் வந்து ஆளுநர் அவர்களுக்கு வந்து சென்றிருக்கு இந்த தகவல். அது மட்டும் இல்லாமல் இந்த தகவல் வந்து ஆளுநருக்கு சென்றதுனால துணை முதல்வராக ஒரு கண்டிப்பாக அறிவிக்கப்படும், துணை முதல்வர் அறி அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்து க மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஐந்தாயிரம் கோடி வந்து பார்த்திங்கன்னா யார்கிட்ட வச்சுருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவருடைய அண்ணன் துரை அமைச்சர் துரைமுருகன் வீட்டில் தான் இந்த ஐந்தாயிரம் கோடி வைத்திருந்தது அமலாக்கத்துறை வந்து தெரிய வந்தது. அமலாக்கத்துறைக்கு வந்து பார்த்திங்கன்னா சோதனை நடத்தியில் அஞ்சாயிரம் கோடி பறிமுதல் பண்ணிட்டாங்க. துரைமுருகன் அவர்கள் வந்து போட்டு கொடுத்துட்டாரு, இவர் என்னுடைய தம்பி பணம் தான் இது அப்படின்றத தெளிவாக சொல்லிட்டாரு. அதனால் அமலாக்கத்துறை வந்து முதல்வர் ஸ்டாலினை கைது செஞ்சிட்டாங்க. கைது செஞ்சதுனால துணை முதல்வராக உதயநிதி அவர்களை வந்து நியமிச்சிருக்கிறது அமலாக்கத்துறை வந்து சாரி ஆளு ஆளுநர் அவர்கள் வந்து அவசர அவசரமாக வந்து நியமிச்சிருக்காங்க. இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இதோட வீடியோவில் தொடர்ச்சி அடுத்த அடுத்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய கட்சி உறுப்பினர்கள் எல்லாமே பயங்கரமாக வந்து கோவத்தில் இருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி திமுக போகிறதுனால. ஸோ அடுத்த வீடியோ தொடர்ச்சியாக பார்க்கலாம். சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள்.